எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். உயிருள்ள இறைவா, உம்மை போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்பவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை ஒரு பொருட்டாக எண்ணாமல் உம்மிடம் வரும்பொழுதெல்லாம் எங்களை உம்முடைய திருமகன் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவி சுத்தப்படுத்துபவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய வாழ்விலும் மற்றவர்களுடைய குற்றங்களை பெரிதுபடுத்தாதபடி முதலில் எங்களினுடைய குற்றங்களை, எங்களில் உள்ள குற்றங்களை நாங்கள் களைந்துவிட வரம் தருவீரா. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, மற்றவர்களுடைய குற்றங்களை நாம் சுட்டி காட்டி அதை திருத்துவதற்கு முன் நம்முடைய குற்றங்களை நாம் இனம் கண்டு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி பதினெட்டு முப்பத்தி ஐந்தில் நாம் வாசிக்கிறோம், உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே மற்றவர்களுடைய குற்றங்களை குறித்து நமக்கு இருக்கின்ற விழிப்புணர்வு நம்முடைய குற்றங்களை குறித்து நமக்கு இருக்க வேண்டும்.
ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறாரே, யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம், உங்களில் குற்றமில்லாதவன் முதலில் கல் எறியட்டும். பார்த்தீர்களா? நம்மை திருத்திக் கொள்ளுவோம். முதலில் நாம் சுத்தமாவோம். மற்றவர்கள் சுத்தமாவதற்கு நாம் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருப்போம். God bless you. Praise the Lord.